Stone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
காங்கிரஸ் வந்து நம்மளுடைய இன துரோகி அப்படிங்கிறத முழுக்க முழுக்க பரப்புரை செய்து அந்த அந்த நெருப்பை, அந்த தழலை சற்று கூட வந்து தணிய விடாமல் அதை வந்து கொழுகொம்பாக பிடித்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு பெரிய விழிப்புணர்வை செய்து நாம வந்து பரப்புரை செய்து அன்னைக்கு வீழ்த்தணும். ஐம்பத்தி எட்டு தொகுதிகள்ல காங்கிரஸ் வீழ்வதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு முக்கிய பங்காற்றினார் அப்படிங்கிறது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. தொடர்ச்சியான ஒரு கேள்வியிலேயே வந்து சுத்திக்கிட்டு இருந்தாங்க, என்ன இருக்கும் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன, எது நிரந்தர சின்னம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி நாம வந்து விவசாய சின்னத்தையே மீண்டும் பெற்றிருக்கிறோம். அதை விட முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் இரண்டு, இரண்டரை, மூன்று விழுக்காடுகள் அதிகரித்து வந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி கட்டாயம் ஒரு பெரிய படிக்கட்டுகளை தாண்டி ஆஹ் டபுள் the வாக்குகள் வந்து இப்போது இல்ல இருந்த இருக்கிற வாக்குகளை விட டபுள் the times நாங்க வந்து அதிகரிப்போம், கட்டாயம் சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு நமக்கு தந்திருக்கு இந்த விவசாய சின்னம்.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்தநாளுக்கு வந்து சீமான் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். வாழ்த்து சொல்றதுல ஒரு நாகரிக பண்பாடு தான் அரசியல் களத்துல. ஆனா அதை தாண்டி அவர் என்னென்னலாம் சாதனை பண்ணியிருக்காருங்கிற ஒரு பட்டியலிட்டு சீமான் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை அதிமுக பக்கம் ஏதோ கூட்டணிக்கு நகர்கிறாரா சீமான்?
நல்ல விஷயங்கள்ல இந்த ஒரு சில விஷயங்களை செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால என்ன சொல்றது, அவருடைய பர்த்டே அன்னைக்கு பாராட்டம் இல்லை அப்படிங்கறதான் அவர் செஞ்சிருக்கான்னு சொல்லி பார்க்கோம். அவர் செய்த குற்றங்கள் நாங்க தான் அதிகமா பேசிட்டு இருக்கோம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், அதற்கு இன்ன வரைக்கும் தீர்ப்பு கிடைக்காமல் இருக்கிறதாக இருக்கட்டும், இல்ல பெனிக்ஸ் ஜெயராஜனுடைய கொலையாக இருக்கட்டும், இல்ல கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதியினுடைய வழக்காக இருக்கட்டும், எட்டு வழிச்சாலையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இன்னைக்கும் பேசிட்டு இருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை செயலாளர் மதிப்பிற்குரிய fathima farhana அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சிக்கு ஏர் உழவு ஓட்டுகிற அந்த விவசாயி அது மாதிரியான ஒரு புகைப்படம் வெளியிட்டு இதுமேல் இவங்களுக்கு இதுதான் சின்னம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்வானது நாம் தமிழர் கட்சி. தற்போது பழைய விவசாய சின்னம் உங்களுக்கு கிடைத்ததில் இரட்டிப்பு மகிழ்ச்சியா?
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆஹ் எங்கள் சின்னம் தான், ஐ மீன் எங்க எண்ணம் தான் முதல்ல எங்களுடைய சின்னம். இது நாள் வரைக்கும் நாங்கள் கடந்து வந்த எங்களோட தேர்தல் பாதையை நீங்க எடுத்து பார்த்தீங்க, பின்னோக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்பு ஆஹ் நடந்து முடிந்த பிறகு அதே ஆண்டு ஜூலை மாதம் வந்து ஆஹ் அறுத்தெருவோம் வாரீர் அப்படின்னு சொல்லி நாம வந்து மதுரையில ஒரு மாநாடு போட்டோம். அதுல வந்து அந்த மாநாட்டுக்கு பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா அங்க ஒரு பேர் தேவைப்பட்டது. அதுலதான் பிறந்தது நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த பேரு. அந்த பேரை வைத்து இயக்கம் கட்டி இன்னைக்கு வந்து ஆஹ் உடனடியாக வந்து அந்த ஈழ இழப்பை, இன அழிப்பை கண்டித்து ஆங்காங்கே பல மாநாடுகள், கலந்துரையாடல்கள், அரசியல் ஆஹ் ஆஹ் நிகழ்வுகள் சொல்லி நம்ம முன்னெடுக்க ஆரம்பிச்சோம். அப்படி பெயர் சூட்டி நாம் தமிழர் என்ற இயக்கமானது பின்னாடி நாம் தமிழர் கட்சியாக மாறுது. அதுல ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஆற்றிய பங்குங்கிறது ரொம்ப ரொம்ப அளப்பரியது. அன்னைக்கு வந்து தேர்தல் அரசியல்ல இல்ல, இருந்தாலும் இனத்தை கொன்றழித்த கா காங்கிரஸை வந்து இந்த மண்ணிலிருந்தே அகற்றணுங்கிற முழக்கத்தை முன்வைத்து அன்னைக்கு வந்து ஆஹ் அதிமுக வந்து காங்கிரஸ்க்கு அகேன்ஸ்டா இருந்தது அப்படிங்கிறதுனால அதிமுகவனோட உடன் என்ன சொல்றது, அதிமுக உடன் இல்ல, அதிமுகவை ஆதரித்து பல இடங்கள்ல நம்ம வாக்கு சேகரித்தோம். குறிப்பாக அறுபது தொகுதிகள்ல காங்கிரஸ் வந்து அன்னைக்கு வந்து போட்டியிட்டது திமுகவினுடைய ஆன்டி இன்கம்பன்சினால. அப்ப போட்டியிட்ட போது அறுபதுல ஐம்பத்தி எட்டு தொகுதிகள்ல எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாய்மாமன் சீமான் அவர்கள் போய் பரப்புரை செய்து காங்கிரஸ் வந்து நம்மளுடைய இன துரோகி அப்படிங்கிறத முழுக்க முழுக்க பரப்புரை செய்து அந்த அந்த நெருப்பை, அந்த தழலை சற்று கூட வந்து தணிய விடாமல் அதை வந்து கொழுகொம்பாக பிடித்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு பெரிய விழிப்புணர்வை செய்து நாம வந்து பரப்புரை செய்து அன்னைக்கு வீழ்த்தணும். ஐம்பத்தி எட்டு தொகுதிகள்ல காங்கிரஸ் வீழ்வதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு முக்கிய பங்காற்றினார் அப்படிங்கிறது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதற்கு பிறகு நமக்கு கிடைத்த இந்த நம்பிக்கையின் பால் ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திக்குது. அன்னைக்கு இரட்டை மெழுகுவர்த்தி வந்து நமக்கு வந்து சின்னமாக கிடைச்சிச்சு. ஆஹ் அப்போது நாங்கள் சொன்னது என்ன அப்படின்னா, ஒண்ணு இல்ல ரெண்டு மெழுகுவர்த்தி. மெழுகுவர்த்தி எப்படி தன்னையே உருக்கி கொண்டு மக்களுக்கு வெளிச்சம் காட்டுமோ அப்படி தன்னையே வந்து ஆஹ் உறுத்தி உருக்கி கொண்டு நாங்கள் வந்து கட்டாயம் வந்து மக்களுக்கான வெளிச்ச பாதையை உருவாக்குவோம் என்று முழங்கி நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்திச்சிச்சு. அதே போன்று அன்னைக்கு ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பெற்றிருந்தாலும் அடுத்த தேர்தல்ல ரெண்டாயிரத்தி ஆஹ் பதி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், if I'm not wrong, அதுல உடனடியாக எங்களுக்கு வந்து கடைசி நேரம் வரைக்கும் சின்னம் வந்து கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கடைசி நேரத்துலதான் வந்து மெழுகுவர்த்தியை திருப்பி எடுக்க முடியாதுன்னு விவசாய சின்னம் கடைசி நேரத்துல கொடுத்தாங்க. நினைவு இருக்கு.
கரும்பு விவசாயி.
ஆமா, கரும்பு விவசாயி கன்னா கிசான்னு சொல்லிட்டு அதை கொடுத்தாங்க. இறுதி நேரத்துல நாடாளுமன்ற தேர்தல்ல கொடுத்து கொடுக்கப்பட்ட சின்னமா இருந்தாலும் அந்த சின்னத்தை ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு வந்து எப்படி வந்து கரும்பு வந்து தன்னையே வந்து கசக்கி பிழிந்து நீங்க வந்து நசுக்கினாலும் அது உங்களுக்கு இனிப்பான சுவையை தருமோ அப்படி நாம் தமிழர் கட்சியினோட தலைமை கட்டாயம் மக்களுக்கான ஒரு விடிவு பாதையை ஏற்படுத்தும், ஒரு இனிப்பான அஹ் ஒரு சூழலை அமைப்போம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து வெள்ள போறான் விவசாயி என்கின்ற வாக்கியத்தை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வச்சோம். ஆனால் அதுதான் அன்னைக்கும் கூற்றா இருந்துச்சு. விவசாயி தான் வந்து அதாவது ஆஹ் உழவு தரும் விவசாயி அவன் கையில அவன் சோத்துல கை வச்சாதான் இந்த மக்களுக்கே வந்து ஆஹ் விடிவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதே மாதிரி நீங்க வந்து விண்வெளிக்கே போனாலும் கூட விவசாயி வந்து இங்க வந்து சேத்துல காலை வைக்கணும், அங்கேயும் போய் உனக்கு பசிக்கும், அங்க சோறு தான் தேவை அப்படிங்கிறதெல்லாம் முன்வைத்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வச்சோம். அந்த தேர்தலையும் நமக்கு வந்து மூணு புள்ளி ஒன்பது கிட்டத்தட்ட நான்கு விழுக்காடுகள் வாக்குகள் பெற்றோம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல நல்வாய்ப்பாக நமக்கு அந்த சின்னம் போகல. அந்த விவசாயி கன்னா கிசானுங்கிற விவசாயி தொடர்ச்சியாக நமக்கு இருந்தது. பெருமளவுல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்ட காலப்பகுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நமக்கு அமைஞ்சிச்சு. பெருமளவுல கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை மக்கள் ஆறு விழுக்காட்டுக்கு மேல நமக்கு வந்து ஆஹ் நல்கியிருந்தாங்க. அது ஒரு பெரிய ஒரு மைல்கல்லாக நாம் தமிழர் கட்சிக்கு அமைந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் நெருக்கடி கொடுக்கப்பட்டு கன்னா கிசான் இந்த இரட்டை விவசாய சின்னம் வந்து பாரதிய பிரஜா ஐக்கியாத்தான் ஏதோ ஒரு லெட்டர் பேட் இயக்கம் வந்து கட்சியினுடைய சின்னத்தை வாங்கினாங்க. அந்த காலகட்டத்துல நமக்கு தெரியும், சிலவர் சில பேர் சொன்னாங்க ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா அவரே இப்ப அவர் சார்ந்த கட்சியில இல்லை அப்படிங்கிறது வேற செய்தி. ஆனால் வந்து ஆஹ் அந்த மாதிரி அதாவது அவரே இன்னைக்கு அவருடைய கட்சியினுடைய தலைமையாக இல்லை அப்படின்னு, அதுதான் தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் வந்து அன்னைக்கு பரப்புரை செய்தாலும் இன்னைக்கு ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மைக்கு சின்னத்தை வைத்து நாங்கள் வந்து உண்மைக்கு நேர்மைக்கு நாளைய தலைமுறையின் வாழ்க்கைக்குன்னு சொல்லி நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்ன மைக்குன்னு சொல்லி நம்ம ரெண்டாயிரத்தி ஆஹ் இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை அணுகினோம். அதுலயும் மக்கள் பெரும் அளவுக்கு நமக்கு நம்பிக்கையை கொடுத்து நமக்கான வாக்கு விகிதத்தை விழுக்காடை உயர்த்தினாங்க. அப்போது கிட்டத்தட்ட ஏழு எட்டு விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது. இப்படி தொடர்ச்சியாக வளர்ச்சியை பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு இன்று ஆஹ் கடந்த பத்தாம் தேதி மே பத்துல வந்து நமக்கு ஆஹ் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியாச்சு. ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிடுச்சு. என்னைக்கு நம்மளுடைய நிரந்தர சின்னம் வரப்போகுதுன்னு ஒட்டுமொத்த கட்சியினுடைய உறவுகளும் ரொம்ப ஏங்கி ஆஹ் ஓ தொடர்ச்சியான ஒரு கேள்வியிலேயே வந்து சுத்திக்கிட்டு இருந்தாங்க. என்ன இருக்கும் நாம் தமிழ் கட்சியினோட சின்னம் என்ன, எது நிரந்தர சின்னம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி நாம வந்து விவசாய சின்னத்தையே மீண்டும் பெற்றிருக்கிறோம். அதை விட முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அந்த விவசாயியாக எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய தாய்மாமன் சீமானவர்களுடைய முகமாகவே வந்திருக்கிறது வந்து பெரிய மகிழ்ச்சியை வந்து கட்சியில இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் கொடுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு எளிய மகன், உண்மையாகவே விவசாய குடும்பத்தை சார்ந்தவர், உழவுனா என்னன்னு தெரியும். இன்னைக்கும் அவருடைய தந்தை ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்து பேசினதை பார்த்தா எனக்கு உழவுதான்ப்பா, எனக்கு வந்து இத்தனை ஏக்கர்ல நான் விவசாயம் செய்யணும், அந்த விவசாயம் வச்சு நான் வந்து மன மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொன்ன காணொலிகள்லாம் இருக்கு. அப்படி விவசாய குடும்பத்தை சார்ந்த மகனின் முகமே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக இருக்கு. அப்படிங்கும்போது உள்ளபடியே கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி. அதை விட பெருவாரியாக மக்களுக்கே என்ன அப்படின்னா சீமான் கட்சியா சீமான் கட்சியான்னு தான் கேட்பாங்க. இன்னைக்கு அந்த விவசாயி முகமும் சீமானாகவே இருக்கும்போது மக்களுக்கு எளிமையாக அது வந்து புரியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னைக்கு காலம் இன்னும் பதினோரு மாதங்கள் நமக்கு வந்து தேர்தலுக்கு இருக்குங்கும் போது இன்னும் பெரும் பெருமளவுல வெகுஜன மக்களுக்கு கட்சியினுடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. இது நாள் வரைக்கும் இரண்டு இரண்டரை மூன்று விழுக்காடுகள் அதிகரித்து வந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி கட்டாயம் ஒரு பெரிய படிக்கட்டுகளை தாண்டி ஆஹ் டபுள் the வாக்குகள் வந்து இப்போது இல்ல இருந்த இருக்கிற வாக்குகளை விட டபுள் the times நாங்க வந்து அதிகரிப்போம், கட்டாயம் சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு நமக்கு தந்திருக்கு இந்த விவசாய சின்னம். குறிப்பா இது வந்து ஏறு கலப்பையை ஏந்தி இருக்கும் விவசாய சின்னம். இது நாங்களா வரைந்து கொடுத்த ஒரு சின்னமாக இருக்கு. ஆஹ் ஏற்கனவே அவங்களா தேர்தல் ஆணையமா கொடுத்த கன்னா கிசான் கரும்பு விவசாயி, இன்னைக்கு ஏறு கலப்பை உண்மையான ஒரு உழவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கான ஒரு உருவமாக மக்களினுடைய எண்ணம் சின்னமாக இன்னைக்கு வந்திருக்கு. மக்கள் கட்டாயம் இந்த சின்னத்தை வந்து வரவேற்பார்கள். அது எங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்றவாறு மக்களும் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை தான் நமக்கு கொடுக்குது.
ஆஹ் உங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்த சின்னம் அப்படின்னா வந்து மைக்கு. ஆஹ் அதை தவிர்த்துட்டு ஏன் வந்து இந்த ஒரு சின்னத்தை திரும்ப தேர்ந்தெடுத்தீங்க?
இல்ல, அங்கீகாரம் கொடுப்பதற்கு முன்பு இருந்த சின்னம் வந்து விவசாயி தான். அந்த விவசாயி வந்து வம்படியா பிடிச்சு எண்ணெய சோதனை எல்லாம் போட்டு கடைசி நேரத்துல சின்னத்தெல்லாம் பறிச்சு ஒன்றிய அரசு தேர்தல் அப்ப, அதாவது மத்திய அந்த பாராளுமன்ற தேர்தல் லோக்சபா தேர்தல் அப்பவே மக்கள் வந்து மாநில கட்சி தானே, அந்த கட்சிக்கு சின்னம் இல்லை தானே அப்படின்னு நினைக்கல. ஆனாலும் எங்களை தேடி பார்த்து கடைசி நேரத்தில் கொடுக்கப்பட்ட மைக் சின்னத்தையும் அவர்கள் எடுத்து நமக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. எட்டு விழுக்காடு வாக்குகள் கொடுத்திருக்காங்க. இடைத்தேர்தலையும் நம்ம அதே மாதிரி மைக்கு சின்னத்தை வச்சுதான் போட்டியிட்டோம், சரிதான். ஆனால் எங்களோட ஆட்சி வரைவே பாத்தீங்க அப்படின்னா பசுமை தாய்மை பொருளாதாரம், அதாவது தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம், இது வந்து எங்க ஆட்சி வரைவினுடைய பிரதானமான அங்கம். நாம் தமிழர் கட்சி தற்சார்பு பொருளாதார சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டை முன்வைத்துத்தான் எங்களுடைய ஆட்சி இருக்கும் அப்படிங்கிறத நாங்க பிரதானப்படுத்துறோம். அப்படி எங்களுடைய எண்ணமே அந்த சின்னமா இருக்கும்போது அது எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பமாகவும் இருந்திருந்தது. அதனால மைக்கை விட மைக் அப்கோர்ஸ் இன்னைக்கு எல்லா கட்சியும் வந்து அந்த மைக் இல்லாம இருக்க முடியாது, அப்படிதான் நம்ம வாக்கு கேட்டோம். ஆனால் விவசாயி அப்படிங்கிறது, உழவன் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணமாக இருக்கு, எங்களோட மனசாட்சியாக இருக்கு. அதே வந்து நாங்கள் ஆஹ் வைத்து ஆஹ் வாக்கு கேட்பதில் எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி அப்படின்னு நினைக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்தநாளுக்கு வந்து சீமான் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். வாழ்த்து சொல்றதுல ஒரு நாகரிக பண்பாடு தான் அரசியல் களத்துல. ஆனா அதை தாண்டி அவர் என்னென்னலாம் சாதனை பண்ணியிருக்காருங்கிற ஒரு பட்டியலிட்டு சீமான் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை அதிமுக பக்கம் ஏதோ கூட்டணிக்கு நகர்கிறாரா சீமான்?
இல்ல, இன்னைக்கு தமிழர்களுடைய உரிமைன்னு பார்க்கும்போது குறைந்தபட்சம் யாரு வந்து இன்னைக்கு இன்னைக்கு சமகாலத்துல நிறைவுபடுத்திருக்கிறா, நீண்ட நாட்கள் கோரிக்கைகளாக பல விஷயங்கள் இருந்திருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆஹ் தமிழ் கடவுள் முருகன், முப்பாட்டன் முருகனுடைய இந்த நாளை தைப்பூச நாளை வந்து ஒரு ஸ்டேட் ஹாலிடேவா வந்து அறிவிக்கணும், அது ஒரு மாநில விடுமுறை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ச்சியாக முன்வைத்தது. அந்த என்னோட தந்தை தமிழ் முழக்கம் ஷாலமித் அவர்கள் இருக்கும் போதுலேருந்தே தான் சீமான் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்திச்சாங்க. ஆனால் அம்மா வந்து அன்னைக்கு வந்து ஏற்கனவே வேற ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம தமிழர்னால தமிழ் புத்தாண்டுக்கு கொடுக்குறோம், அதனால இதுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும், அதற்கு பிறகு மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் வந்து அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு இவர்கள் சந்திச்சாங்க. அப்படியா, என் பேரே எடப்பாடி தான், நானே பழனி ஆஹ் முருகனை ஆஹ் முருக பக்தன் தான், அப்ப நான் வந்து உங்களுக்கு அது அறிவிக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த கோரிக்கையை எடுத்து அவர் வந்து அறிவிச்சிருந்தார். வேற எந்த கட்சி வந்து முன்வைத்ததுன்னு தெரியாது அந்த கோரிக்கையை. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய கடும் முயற்சியால அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு அந்த கோரிக்கையும் ஏற்கப்பட்டு அதை வந்து அறிவித்தார் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த ஒரு மரியாதை நமக்கு என்னைக்குமே இருக்கும், அந்த நன்றி என்னைக்குமே வந்து ஐயாவுக்கு இருக்கும் அப்படின்றதுனால அதை குறிப்பிட வேண்டிய அவசியம் இருந்தது. பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இந்த இட ஒதுக்கீடு. யாருமே, அதாவது உண்மையாக நாங்க தமிழர்களுக்காகத்தான் ஆட்சி செய்கிறோம், ஆஹ் தமிழர்களால்தான் வந்து நாங்க வந்து ஆட்சியையே பிடித்தோம்னு சொன்ன யாருமே இதை வந்து துணிந்து முன் வந்து செய்யல. குறிப்பாக தொடர்ச்சியாக பதினா பதினோரு ஆண்டுகள் பதினான்கு ஆண்டுகள் வந்து ஒன்றிய அமைச்சரவையில அங்கம் வகித்த திமுகவால இதை வந்து சாதிக்கவே முடியல, இதை வந்து கொண்டு வர முடியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த கோரிக்கையை நாம் தமிழர் கட்சியும் பல பல நாட்கள் வந்து முன்வைத்தது. ஐயா ராமதாஸ் அவர்களுடைய கோரிக்கையை முன்வைத்து இதை வந்து உடனடியாக ஏற்றதன் விளைவாக அதற்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டியது, நன்றி சொல்வது தவறில்லையே அப்படின்னு தான் நான் அந்த நிகழ்வை நான் பாக்குறேன். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்லுங்களேன், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் திமுகவும் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்களேன், பாராட்டிட்டு போக போறோம். இங்க போய் வாக்குறுதிகளை சொல்லி வெற்றி பெற்றவர்களுக்கு மத்தியில ஏதோ ஒண்ணு ரெண்டாவது செஞ்சாங்க. அப்கோர்ஸ் இங்க ஆண்டவர்கள் தமிழர்களாய் ஆளவில்லை அப்படிங்கிற ஆதங்கம் நமக்கு இருக்கு, இன்க்ளூடிங் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னா அதனால நிறைய குற்றங்கள் ஏற்கனவே அவர் அவருடைய ஆட்சி காலத்துல நடந்திருக்குங்கிறது செகண்டரி. பட் செய்த ஒரு சில விஷயங்கள்ல நன்றி சொல்வதில் தவறில்லை. அது குறிப்பா அவருடைய பிறந்த நாள் அன்று நல்ல நினைவுகளை வந்து பகிர்ந்து கொள்வது தவறில்லை அப்படிங்கிறதுனால இது ரெண்டுத்தையும் சுட்டி எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நன்றி தெரிவித்திருக்கிறார் பாக்குறேன்.
இல்ல, எட்டு வழிச்சாலை திட்டத்தை வந்து போட்டே தீருவேன்னு சொன்னவர் வந்து எடப்பாடி. அங்க வந்து சேலத்துல போய் எட்டு வழிச்சாலையை போட்டேன்னா நான் உன்னை தூக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா எதிர்த்தவர் சீமான்.
அந்த விமர்சனங்கள்ல வந்து எங்களுக்கு மாற்று கருத்து,
தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்டு கொன்னது அவருடைய ஆட்சி காலத்துல.
அந்த தவறுகள்லையும் அந்த குற்றங்கள்லையும், ஐயோ அந்த குற்றங்கள் அந்த தவறுகள்ல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல.
ஜெயராஜ் பென்னிக்ஸ் சேர்ந்தது அவருடைய ஆட்சி காலத்துல.
குறிப்பா அதுல இருக்க அவர்கள் சறுக்கிய விஷயங்கள்ல எங்களுக்கு அதீத விமர்சனங்கள் இருக்கு. நாங்கள் அதிகமா விமர்சிக்கவும் செஞ்சிருக்கோம் comparative to all the parties இந்த ஸ்டேட் நான் நினைக்கிறேன். ஆனால் நல்ல விஷயங்கள்ல இந்த ஒரு சில விஷயங்களை செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால என்ன சொல்றது, அவருடைய பர்த்டே அன்னைக்கு பாராட்டம் இல்லை அப்படிங்கறதான் அவர் செஞ்சிருக்கான்னு சொல்லி பார்க்கோம். அவர் செய்த குற்றங்கள் நாங்க தான் அதிகமா பேசிட்டு இருக்கோம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், அதற்கு இன்ன வரைக்கும் தீர்வு கிடைக்காமல் இருக்கிறதாக இருக்கட்டும், இல்ல பெனிக்ஸ் ஜெயராஜனுடைய கொலையாக இருக்கட்டும், இல்ல கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதியினுடைய வழக்காக இருக்கட்டும், எட்டு வழிச்சாலையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இன்னைக்கும் பேசிட்டு இருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதுல எந்த செகண்ட் ஒப்பீனியனும் இல்லை. அதை எதிர்க்கிறோம். கொள்கை ரீதியாக அவர்களுக்கும் எங்களுக்கும் ஆஹ் மலைக்கும் மடுவுக்குமான ஆஹ் வித்தியாசங்கள் இருக்கு, அதுலலாம் எதுவும் இல்லை. ஆனால் அவர் செய்த ரெண்டு மூணு நல்ல விஷயத்துல தமிழன் ஆளல, தமிழராகவும் யாரும் ஆளலைங்கும் போது ஏதோ ஒரு ரெண்டு விஷயத்தாக விஷயத்தையாவது பண்ணியிருக்காரே, அதுவும் குறிப்பா அவருடைய பிறந்த நாள்ல நல்ல விஷயங்களை சொல்லி கடத்துறதுல தவறு இல்லை அப்படிங்கிறத நீங்க இதுல பார்க்கணும்.
கோவையில் பிரம்மாண்ட அளவில் பொதுக்கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கீங்களா?
ஆஹ் கட்டாயம் பொதுக்கூட்டம் வந்து நான் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றதுக்கு சொல்றதை விட எங்களுக்கு வந்து இந்த பதினைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்ற ஒரு முக்கியமான மைல்கல்லை தொடக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் தமிழர் கட்சிக்கு அமைந்திருக்கிறது. குறி குறிப்பாக வந்து இந்த ஈன் இன அழிப்பு நாள் அப்படிங்கிறது ரொம்ப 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 பெரும் அளவுல வந்து நினைவு கூற வேண்டிய ஒரு அவசியமும் கால தேவையும் நாம் தமிழர் கட்சிக்கு கையளிக்கப்பட்ட ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதை வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸா ஜுடிஷியஸா எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனுடைய ஆஹ் தாக்கம் வரும் தலைமுறை பிள்ளைகளுக்கு இருக்கணும். அந்த நிகழ்வினுடைய நினைவுகள் கடத்தப்படணும். ஒருபோதும் அதை வந்து மறக்க கூடாது. அந்த நெருப்பு நம்ம கிட்ட அணையாம இருந்தா மட்டும்தான் ஆஹ் தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம் என்ற வாசகத்திற்கான உண்மையான விடிவு பிறக்கும்ங்கிற நம்பிக்கையோட நாம வந்து களத்துல நிக்கிறோம். அரசியல் அதிகாரம் ஒன்றே தீர்வு அப்படின்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்லிட்டு போயிருக்கிறார்ல, எல்லா துன்ப பூட்டுகளுக்கும் தீர்வு. அதை நாங்கள் வந்து அஹ் முன்மொழிந்து அதை வந்து என்ன சொல்றது முழு முயற்சியாக எடுத்து இன்னைக்கு அரசியல் களத்துல நிக்கிறோம். ஆனால் இந்த நினைவுகளை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்துவதற்கான ஒரு முக்கிய பங்கு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. ஆஹ் தொடர்ச்சியாக அதை செய்து வந்திருக்கிறோம். ஐநா வரைக்கும் அந்த நிகழ்வுகளை வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு எடுக்கணுங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சியும் செய்திருக்கிறது. ஆனால் இந்த நினைவை கடத்த வேண்டிய, இந்த வரலாற்றை கடத்த வேண்டிய அவசியம் அதை விட பிரதானமானது நாங்க பாக்குறோம். அப்படி இது வந்து அவசியம். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்பினுடைய ஆஹ் ஆண்டு நினைவு கூறுதலைக்கே வந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவு பெறுது. அதுவும் சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய தொடக்கமும் சரி, ரெண்டுத்துக்குமே வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அப்படி அதை ஒரு பெரும் எழுச்சியான ஒரு மாநாடாக எடுக்கணும், முன்னெடுக்கணுங்கிறது ஒரு ஃபண்டமெண்டல் நான் பார்க்குறேன், ஒரு அடிப்படை, ஒரு தேவை அப்படின்னு பார்க்குறேன். அதுதான் நடக்குது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து கொண்டு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.